உந்தியில நீர் பாய மடைய திறந்து விட்டாண்டா, போதையில நான் ஆட கடைய திறந்து விட்டாண்டா. உந்தியில நீர் பாய மடைய திறந்து விட்டாண்டா, போதையில நான் ஆட கடைய திறந்து விட்டாண்டா. காலு வழுக்குதடா கண்ட பக்கம் இழுக்குதடா, காலு வழுக்குதடா கண்ட பக்கம் இழுக்குதடா. ஊற்றி விட்டா ஏற்றுக்கிட்டேன் எட்டு ஸ்ருதி சேர்த்துக்கிட்டேன், ஊற்றி விட்டா ஏற்றுக்கிட்டேன் எட்டு ஸ்ருதி சேர்த்துக்கிட்டேன். கேட்டுக்கோ ராகம் போட்டுக்கோ தாளம், மாப்புள்ள வாடா வேணாம்டா சோடா. ராவா அடிக்கிக்கு வரும் ராத்திரிக்கு சொர்க்கம் வரும், ராவா அடிக்கிக்கு வரும் ராத்திரிக்கு சொர்க்கம் வரும், ராவா அடிக்கிக்கு வரும் ராத்திரிக்கு சொர்க்கம் வரும். உந்தியில நீர் பாய மடைய திறந்து விட்டாண்டா, போதையில நான் ஆட கடைய திறந்து விட்டாண்டா.